நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2007 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 5ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி 5ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 21ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024 வரை கரண்டில் இருக்குது. அதாவது வார நவம்பர் 21ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு இந்த குவார்ட்டர் டேக்ஸ், அப்புறம் அடுத்த குவார்ட்டர் டேக்ஸும் கட்டியிருக்காங்க. அது 9ஆம் மாதம் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வார செப்டம்பர் வரை கரண்டில் இருக்குது. வண்டி கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி 4வது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 6 டயருமே ஒரிஜினலு, பட்டன் டயர் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். எல்லா ஒரிஜினல் டயரும் 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டிக்கு டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரீ நம்பர் வண்டி தான், கேரளா வண்டி. இப்போ TN 38 நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரீ நம்பர் வண்டி இப்போ TN 38 number register பண்ணியிருக்காங்க. டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த 6 வீல் லேலண்ட் லாரி 2007 மாடல் லாரிக்கு 7 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 7 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.